உக்ரைன் மீது இதுவரை இல்லாத அளவிற்கு 550 வான்கலன்கள், 11 ஏவுகணைகளை பயன்படுத்தி ரஷ்ய ராணுவம் தாக்குதல் நடத்தியுள்ளது. உக்ரைன் ரஷ்யா இடையே 3 ஆண்டுகளுக்கு மேலாக போர் நடைபெற்று வருகிறது. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இந்த போரை நிறுத்துவதற்காக கடும் முயற்சிகள் செய்து வருகிறார். இது தொடர்பாக துருக்கியில் இரு நாட்டு பிரதிநிதிகள் 2 முறை பேச்சுவார்த்தை நடத்தினர். இருப்பினும் உடன்பாடு ஏற்படவில்லை. மாறாக போர் தீவிரம் அடைந்து வருகிறது. இந்நிலையில் போர் தொடங்கியதில் இருந்து இதுவரை இல்லாத அளவில் ரஷ்யா அதிகப்படியான வான்கலன்கள் மற்றும் ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தியுள்ளதாக உக்ரைன் தெரிவித்துள்ளது. உக்ரைனின் முக்கிய நகரங்கள் மீது நீண்ட தூர ஏவுகணைகளை கொண்டு ரஷ்யா தாக்குதல் நடத்தியது. முக்கியமாக கீவ், சுமி, கார்கிவ், செர்கிவ் ஆகிய நகரங்களை இலக்காக கொண்டு நேற்று இரவு முதல் இடைவிடாமல் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இரவு முழுவதும் 550 வான்கலன்கள் மற்றும் 11 ஏவுகணைகள் ஏவப்பட்டதாக உக்ரைன் கூறியுள்ளது. இதில் ஒருவர் உயிரிழந்துள்ள நிலையில் 23 பேர் காயமடைந்துள்ளனர்.